அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், இடம் வாங்கி வைக்க வேண்டும், நகை வாங்கி வைக்க வேண்டும். உண்மையாகவே குழந்தைகள் அவர்களாக வாழ வேண்டும், அவர்களுக்கு தன்னம்பிக்கை வேண்டும், அவர்களாக அவர்களுடைய வாழ்வை அழகாக அறமாக வாழ வேண்டும். அதற்கு முதலில் அவர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த அறிவை கொடுக்க வேண்டும். ஆன்மீகம் என்றாலே அறிவியல் தான். ஆனால் நாம் ஆன்மீகம் வேறு அறிவியல் வேறு என்று, பகுத்தறிவு வேறு ஆன்மீகம் வேறு என்றெல்லாம் தவறான புரிதல்களுக்குள் சிக்கி கொண்டிருக்கிறோம். ஆன்மீகம் என்பது பேரறிவு, வற்றாத அறிவு, அதுதான் மெய்யறிவு. அது தெரிந்துவிட்டால் அனைத்தும் சுலபமாகிவிடும். புத்தரிடம் ஒரு சீடன் ஆனந்தன் சென்று, குருவே, என்னுடைய மனம் மிகுந்த கலங்கிய நிலையில் இருக்கிறது. எப்பொழுதும் கோடிக்கணக்கான எண்ணங்கள், கவலைகள், குழப்பங்கள், நிம்மதியே இல்லை. என்னுடைய மனதை எப்படி நான் அடக்குவது என்று கேட்டானாம். புத்தர் அருகில் இருந்த ஒரு குளத்திற்கு அழைத்து சென்று ஒரு குடத்தை கையில் கொடுத்து, நீரை எடுத்துட்டு வா என்றாராம். குருவே, இந்த நீரா? சேரும் நீருமாக கலங்கி அழுக்காக இருக்கிறதே என்றானாம். பரவாயில்லை, எடுத்துட்டு வா. அவன் எடுத்துட்டு வந்தான். குடத்தில் எட்டிப்பார், உன்னுடைய முகம் தெரிகிறதா என்று. இல்லை குருவே, தெரியவில்லை. அது சேரும் நீருமாக மிகுந்த அழுக்காக கலங்கிய வடிவத்தில் இருக்கிறதால் என்னுடைய முகம் தெளி தெளிவாக தெரியவில்லை, தெரியவே இல்லை. காரணம் என்ன? நீர் தெளிவாக இல்லை. அந்த நீர் தெளிய என்ன செய்ய வேண்டுமோ அதை செய். நீர் தெளிய எதுவும் செய்ய வேண்டாம் குருவே. இல்லை, நீ ஒரு குச்சியை கொண்டு கலக்கிவிடு. அது எப்படி? சொல்வதை செய் என்றாராம். அவன் குச்சியை கொண்டு கலக்கினான். நீர் ஏற்கனவே இருந்ததை விட மேலும் கலங்கிதான் இருந்தது. அவன் குச்சியை விட்டதால் மேலும் கலங்கிவிட்டது குருவே. அப்படியானால் கையை விட்டு கலக்கு. அது எப்படி குருவே? நீரை அது பாட்டுக்கு விட்டால் தானே அது தெளியும். எதுவும் செய்யாமல் இருந்தாலே தெளிந்துவிடும். சிறிது காலமானால், சிறிது நேரமானால் சேரானது அடியில் தங்கி நல்ல நீரானது மேல் வந்துவிடும். அப்பொழுது கூட முகம் தெரியுமே என்று அந்த சீடன் சொன்னானாம். ஒரு குருவுக்கான அழகே இதுதான். கேள்வி கேட்டவனிடமிருந்தே பதிலை வரவழைத்து விட்டார். சிரித்து கொண்டே புத்தர் விலகிவிட்டார். காரணம் என்ன? இந்த மனதை அடக்க நினைத்தால் அது காட்டாற்று வெள்ளம் போல் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ என்ன செய்ய வேண்டும்? ஏதும் செய்ய வேண்டாம். பார்வையாளனாக இந்த மனதை கவனித்தால் போதும், அது தானாக அடங்கிவிடும். ஆனால் சற்று காலமாகும். கவனித்து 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 பழக வேண்டும். அந்த பழக்கத்தை பயிற்சியாக முயற்சியாக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். மனம் அடங்கினால் இந்த உலகமே அடங்கிவிடும். இந்த உலகமே அடங்கிவிட்டால் உலகத்திலே மிகப்பெரிய புத்திசாலி வீரன் யார் தெரியுமா? தன்னைத்தானே அடக்குபவன் தான் வீரன். தன் மனதைக்கு எவன் ஒருவன் எஜமானாக இருக்கிறானோ அவன்தான் இறைவன். ஆக இறை என்பதும் ஆன்மீகம் என்பதும் பெரும் கடல், பேரறிவு, அது வேறெங்கோ இருக்கிறது என்பதெல்லாம் இல்லை. பயிற்சியினாலும் முயற்சியினாலும் அது நம் கை கூடும். காலம் மட்டும் ஆகலாம், பொறுமையோடு அதனை முயற்சி செய்யலாம். நன்றி, வணக்கம். நாளை சந்திக்கலாம்.